ஹாய் காய்ஸ், நான் இன்னைக்கு ஒரு கதையோடு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான பெண், அந்த பெண்ணோட வாழ்க்கையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு கனவு இருக்கும். அது மாதிரி அவளுக்கும் ஒரு கனவு ஒன்று இருந்துச்சு. அந்த கனவு நடந்துதா இல்லை கலைஞ்சு போனதான்னு பார்க்கலாம் வாங்க. அந்த பெண்ணுக்கு 25 வயசில் விடிஞ்சா கல்யாணம். மணக்கோலத்தில் மணவரையில் உட்காந்துருக்கா. மாப்பிள்ளை நேற்று பேச்சுலர் பார்ட்டி வச்சுட்டு அந்த போதை கூட தெரியாமல் மாலையும் கழுத்துமா வந்து மணவரையில் உட்கார்றாங்க. பெற்றோர்கிட்ட இந்த பொண்ணு பயங்கரமாக போராடுறாங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு. ஆனாலும் சமாதானப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இப்படியே அவங்க வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்குது. ஆனாலும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. வேலைக்கு போயிட்டு வந்த அலுப்பில் உடம்பு வலியாக இருக்குது, கொஞ்சம் குடிச்சிக்கிறேன்னு நைட் நைட்டு குடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் 2 குழந்தைகள் ஆனதுக்கப்புறம் மனக்கவலையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு குடிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் குழந்தைங்க பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. அவங்களுக்கு காது குத்து அப்படின்னு சொல்லி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபங்க்ஷனு. அங்கே வந்திருக்கிறவங்க எல்லாமே ஜெனியூலானவங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் இப்போ ஒரு வீட்டில் விசேஷம் அப்படின்னு வச்சாலே பாதி பேர் பார்ட்டிக்காகவே வருவாங்க, பாதி பேர் விசேஷத்துக்காக வருவாங்க. அப்படி பார்ட்டிக்காக வர்ற மக்களோட சேர்ந்து இந்த அப்பாவும் மது அருந்திட்டு தள்ளாடி நிற்கிறாங்க. அங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே அவரை விட்டு 10 அடி தள்ளியே நிற்கிறாங்க. மனசளவில் அந்த பொண்ணு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணத்தில் அருவருப்பான ஒரு சூழ்நிலையில் அவள் நிற்கிறா. என்ன பண்ண முடியும்? ஃபங்க்ஷன் முடிஞ்சுது, வேறு ஆப்ஷனும் கிடையாது, நடத்தி தான் ஆகணும். ஓரளவுக்கு போயிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. ஃபங்க்ஷன் முடித்த கையோட வீட்டில் எல்லாத்துக்கிட்டே அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து வீட்டில் விசேஷம் இருக்கும்போது இப்படி பண்ணலாமா செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரே அடி உத. அந்த அடி உதையெல்லாம் பயங்கரமாக வாங்கிட்டு அவள் என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் அவர் அப்படியே மட்டையாகி கீழே படுத்துட்டாங்க. திருப்பி அந்த பெண் வந்து கணவனே கண் கண்ட தெய்வம்னு கல்யாணம் ஆன புதுசில் தாலி எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்ட அந்த மனைவி சொல்கிறாங்க, இவனுக்கு ஒரு சாவு வராதா அப்படின்னு கேட்குறாங்க. கடவுள் முன்னாடி நின்றுக்கிட்டு என் புருஷன் உயிரை காப்பாற்றி கொடுன்னு கேட்ட அதே ஒரு பெண் எனக்கு எதுக்கு இந்த நிலமை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ ஃபோட்டோவில் சிரித்த மயமாக தான் நின்றுட்டுருக்குற அப்படின்னு கடவுளை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு போய் அவளுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்குறா. அவ்வளோ அழகாக இருந்தால் அவளுடைய முகம் செதஞ்ச முகமாக இருக்குது. அவளுடைய இதழ் கிழிஞ்சும் அவளுடைய கன்னம் பழுத்தும் 5 விரல் அவள் கன்னத்தில் பதிந்தும் முகம் ஃபுல்லாக வீங்கியும் காணப்படுது. அப்போ அவளுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்கள். மது ஒரு குடும்பத்தை எவ்வளோ தூரம் சீரழிக்குது. எவ்வளோ கனவுகளோடு அவள் அந்த தாலியை கழுத்தில் வாங்கியிருப்பா. ஆனால் எவ்வளோ வேதனையோடு இப்போ அந்த கடவுள் முன்னாடி போய் அவள் நின்றுப்பா. யோசிச்சு பாருங்கள். அந்த பொண்ணோட நிலமையில இருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.